Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இது வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. வியாழக்கிழமையே நான் வீடெல்லாம் தொடச்சி, பூஜை பாத்திரங்களை வாஷ் பண்ணி, பூஜை ரூமை க்ளீன் பண்ணி, மஞ்சள் குங்கெல்லாம் வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அன்றைக்கி பரணிக்கு தீபம் ஏற்றுறோம் இல்லையா, அதுக்காக முன்னாடி நாளே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வீடு துடைக்கும் போது நீங்கள் எல்லாம் உப்பு போட்டு துடைப்பீங்க இல்லையா, ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். கூடவே பசுவோட கோமியத்தையும் ஒரு மூடி சேர்த்து தொடைங்க. இம்மீடியட்டாக அதற்கான ரிசல்ட் கிடைக்குது. கோமியம் உங்கள் பக்கத்தில் எங்குமே கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் சின்ன பாட்டிலில் விற்கிது. விலை முப்பது ரூபா தான். வாங்கி வச்சுக்கோங்க. இதை போட்டு வீட்டை தொடச்சிட்டே வாங்க, பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். வியாழக்கிழமை ஈவினிங் பரணி தீபம் இல்லையா, பரணி தீபம் பஞ்ச பூதங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்காக நாம் ஏற்றுறது. இதனால நம்ம சிவபெருமான் கிட்டே இருந்தும் நம்ம முன்னோர்கள் கிட்டே இருந்தும் நமக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தன்னைக்கு குறைஞ்சது இருபத்தேழு விளக்காது ஏற்றணும். ஏன்னா இருபத்தேழுங்கிறது இருபத்தேழு நட்சத்திரத்துங்களை குறிக்குது. கிருத்திகைக்கு உரியவர் முருகப்பெருமான். அவர் அக்னி ஜுவாலையாக தான் தோன்றினாரு. எப்படி தோன்றினார்னா சிவபெருமானோட நெத்தி கண்ணில இருந்து தான் தோன்றினாரு. அதனால கார்த்திகையில வர கிருத்திகையில அக்னி தேவனை கும்பிட்டா சகல நன்மைகளும் கிடைக்கும். இது கார்த்திகை தீபத்துக்கு நான் வாங்கின விளக்கு கலெக்ஷன்ஸ். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பாத விளக்கு. அடுத்து இருக்கிறது சிவபெருமான் விளக்கு. இது நான் கபாலீஸ்வரர் கோயிலில் தான் வாங்கினேன். அதுக்கு பின்னாடி இருக்க ரெண்டு விளக்கு தாமரைப்பூ மாடலில் இருக்க விளக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் நான் தான் பெயிண்ட் பண்ணேன். கார்த்திகை தீபம் அன்னைக்கு அகல் விளக்குல மட்டும்தான் தீபம் ஏற்றணும். கேண்டில்ஸோ தண்ணியில் ஏற்றுற விளக்குலையோ ஏற்றக்கூடாது. ஏன்னா அகல் விளக்கு மட்டும்தான் பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. எப்படின்னா அகல் செய்கிறது மண்ணில், மண்ணுன்றது நிலத்தை குறிக்குது. அதை தண்ணி போட்டு தான் பிசைகிறோம். ஸோ நீர் அங்கே வந்துடுது. காற்று அதாவது வாயுல காய விடுறோம். நெருப்பு அக்னியில சுடுறோம். ஆகாயத்தை பார்த்து தான் அது எப்பவுமே எரியுது. அதனால தான் பூஜை ரூம்ல வெள்ளி பித்தளைன்னு எத்தனை விளக்கு எரிஞ்சாலும் ஒரே ஒரு அகல் விளக்கையாவது ஏத்தணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை காலையில எடுத்தது. வெள்ளிக்கிழமை காலையில குளிச்சுட்டு வந்துட்டு பச்சரிசி மாவுனால கோலம் போட்டேன். அப்பதான் அது காஞ்சி இருக்கும். அதனால தான் ஒரு மனுஷனுக்கு ஆணவம் தலை தூக்குற நேரத்துல அந்த ஆணவத்தை கட்டுப்படுத்த அவன் செய்ய வேண்டியது இறை வழிபாடு. அதுக்கு எக்ஸாம்பிளா இருக்கிறவர் தான் திருவண்ணாமலையில இருக்கிற அண்ணாமலையார்.
ஆணவத்தோடு வந்த பிரம்மாக்கும் நாராயணருக்கும் பாடத்தை கற்றுக் கொடுத்து ஆணவத்தை அழிச்சாரு. நெருப்பு கெட்டதை பொசுக்கக்கூடியது. பெரிய அளவுல இருக்கிற நெருப்பு அழிக்கக்கூடியது. சின்ன அளவுல இருக்கிற நெருப்பு கெட்ட எண்ணங்களை அழிக்கக்கூடியது. கார்த்திகை மாசம் தீபங்களுக்குரிய மாசம். பஞ்சபூதங்கள்ல அக்னி பகவானுக்குரிய மாசம் கார்த்திகை. அதனால தான் கார்த்திகை மாசத்துல தீப வழிபாடு செய்யறோம். அதுலயும் அரச மர இலை மேல அகல் விளக்கு ஏத்தி வச்சு கும்பிட்டா அரசனை போல வாழலான்னு சொல்லுவாங்க. எல்லா விளக்கையும் அரச மர இலையில ஏத்தணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரே ஒரு விளக்கையாவது அரச மர இலை மீது ஏத்துனாலே போதும். நான் எங்க வீட்டுல எல்லா விளக்கையும் அரச மர இலையில தான் ஏத்திருக்கேன். அப்பம் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு பச்சரிசி மாவை எடுத்துக்கணும். அது கூட ஒரு ஸ்பூன் அளவு கோதுமை மாவை சேர்த்து கலந்துக்கணும். ஒரு பேனில் எந்த கப்பில் பச்சரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். அதே கப்பில் முக்கால் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். கரையிற அளவுக்கு கொதிச்சா போதும், பாகு எடுக்கிற அளவுக்கு கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அந்த கலந்து வச்ச மாவை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அது கூட ரெண்டு ஏலக்காய், ஒரு முழு வாழைப்பழம், அப்புறம் கரைச்சி வச்ச அந்த வெள்ளைப்பாகையும் ஊற்றி கூட கொஞ்சம் உப்பையும் கொஞ்சம் ஆப்பசோடா மாவையும் சேர்த்து கலக்கி எடுத்துக்கணும். ஒரு பேனில் கொஞ்சம் நெய் விட்டு துருவின தேவங்காவை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா பொன்னிறமாகிற வரை வதக்கி அதையும் அந்த மாவு கூட சேர்த்து கலந்துக்கணும். இந்த மாவை டைரெக்டாக ஆயிலில் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணி அப்பம் சுட்டுக்கலாம். ஆனால் நான் இன்னைக்கு பணியாரக்கல்லில் போட்டு தான் அப்பம் சுட்டுக்கிறேன். நான் பணியாரத்தை நெய் விட்டு தான் சுட்டுருக்கேன். நீங்கள் எண்ணெய் விட்டும் சுட்டுக்கலாம். இதை இன்றைக்கி தான் செய்யணும்னு இல்லை, ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். முருகருக்கு தேனும் தெனமாவும் ரொம்ப பிடிச்சமான ஒன்று. அதனால் கார்த்திகை தீபத்தன்னைக்கு தெனமாவையும் தேனையும் கலந்து விளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விளக்கு எரிச்சு முடிச்சதும் இதை தூக்கி போட வேணாம். இதை பிரசாதமாக நாம் சாப்பிட்டுக்கலாம். இதனை லட்டா செஞ்சு கூட பசங்களுக்கு கொடுக்கலாம். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். நாம் அபிஷேகம் பண்ற ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கு. அது என்னன்னா, பால் அபிஷேகம் பண்ணா ஆயுள் அதிகரிக்கும், நெய்யில பண்ணா மன அமைதி கிடைக்கும், முக்தியும் கிடைக்கும், இளநீர் பண்ணா குடும்ப ஒற்றுமை கிடைக்கும், அரிசி மாவுல பண்ணா கடன் தொல்லை தீரும், எலிச் எலுமிச்சம்பழத்துல அபிஷேகம் பண்ணா பயம் போகும், தேன்ல பண்ணா இனிய குரல் வளம் இருக்கும், பன்னீர்ல பண்ணா புகழ் சேரும், தயிர்ல அபிஷேகம் பண்ணா நல்ல குழந்தைங்க கிடைப்பாங்க, பஞ்சாமிர்தத்துல அபிஷேகம் பண்ணா உடல்ல வலிமை சேரும், சந்தனத்துல பண்ணா செல்வம் சேரும், நறுமண பொடியில பண்ணா நோய் தீரும்.
இந்த ட்ரெஸ்ஸை நான் சிவபெருமானுக்காக வாங்கினேன். இது பார்க்குறதுக்கு புலித்தோல் மாதிரி இருக்குது. இதை கட்டி விட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். நான் இப்போ இதை சிவபெருமானுக்கு கட்டி அவரை அலங்காரம் பண்ணிக்கிறேன். இது மயில் போல இருக்கிற ஒரு சின்ன பிளேட்டு. இதில் முருகப்பெருமானை வச்சு வைக்க போகிறேன். இதில் வச்சு பார்த்தோன்னா ஏதோ முருகர் மயில் மேலே பறக்கிற மாதிரியே இருக்குல்ல. இப்போது திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றியாச்சு. அரோகரா அரோகரான்னு எல்லாரும் கோஷம் போட்டாச்சு. நானும் போய் வீட்டில் விளக்கேற்றிட்டு வந்துடுறேன்.
நாங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்துட்டு சாமிக்கு படைச்சிட்டு தான் சாப்பிடுவோம்.
இங்கே ஷட்கோண கோலம் போட்டு ஆறு வெத்தலையில் ஆறு விளக்கேற்றி நடுவில் முருகப்பெருமானை வச்சுருக்கேன். நடுவில் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வச்சு அவங்க முன்னாடி அரச மர இலையில மாவிளக்கு போட்டிருக்கேன். ரைட் சைடில் ஐஸ்வர்ய கோலம் போட்டு அது மேலே ஏழு முக விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். கீழே லெஃப்ட் சைடில் பஞ்சகவ்ய விளக்கும், ரைட் சைடில் நூற்றி எட்டு துரி திரி போட்டு விளக்கும் ஏற்றி வச்சுருக்கேன். நடுவில் நெய்வேத்தியத்துக்கு சாம்பார் சாதமும் முருங்கீரை பொரியலும் வாழைக்காய் வறுவலும் அப்பமும் வச்சுருக்கேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.